Hello friends, welcome to Homemakers Bowl. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கை வச்சு நம்ம ஒரு போலி பார்க்க போகிறோம். பருப்பு போலி மாதிரி இல்லாமல் இது வந்து சக்கரவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி செய்ய போகிற ஒரு போலி. அதுவும் மைதா மாவை யூஸ் பண்ணாமல் கோதுமை மாவுலே செய்வோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதில் அடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மாவோட இந்த மஞ்சத்தூளும் உப்பும் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். ஃபுல்லாக ஒரேடியாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பெசரி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா பெசரி கொடுங்க. ஆனால் நல்லா பெசரி விடணும். மாவு வந்து ஒரு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு போல் நல்லா பிசைஞ்சாதான் மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். இது கூடவே இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் சேர்க்கும் பொழுது மாவு வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுட்டு இப்போ அடுத்து தண்ணி சேர்த்து நல்லா பெசரலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த நெய்யும் எண்ணெயும் சேர்த்து கொஞ்சம் பெசரி கொடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கலாம் இந்த மாவை. இந்த மாதிரி நல்லா பெசரி விடுங்க. நல்லா இந்த மாதிரி உள்ளங்கையை வச்சு அழுத்தி பெசரும் பொழுது மாவு வந்து நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். ப்ளஸ் இதை நம்ம வந்து நிறைய நேரம் ஊற வைக்கணும். மைதா மாவாக இருந்தாலும் ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் ஊறுனா தான் நம்மளுக்கு போலி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம கோதுமை மாவுன்றதுனால நல்லாவே ஊறி வரணும். அதனால் நல்லா இந்த மாதிரி இருபது நிமிஷம் போல் நல்லா பெசரிட்டு இதை நல்லா எண்ணெய் தடவி நல்லா நம்ம மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லெண்ணெயை நிறைய விட்டு நல்லா அது மேல் மாவில் நல்லா தடவிட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ மதியானம் நீங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சுட்டு சாயந்தரம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணணுன்னா ஒரு ரெண்டு மணி போல் இதை மாதிரி இதை பெசரி நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இது ஊறட்டும். அடுத்து இதுக்கு பூரணம் ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு துருவன தேங்காய் ஒரு கால் கப்பு துருவன தேங்காய் கால் கப்பு எடுத்திருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அதை நெய்யில் நல்லா வறுத்துக்கலாம். நம்ம நல்லா இதில் வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதாவது நம்ம உள்ளங்கை சைஸுக்கு ரெண்டு கிழங்கு இருக்கும். நல்லா நீட்ட கிழங்கு, நல்லா தடிமனான கிழங்கா ஒரு கால் கிலோ அளவுக்கு தோல் எடுத்துட்டு நான் குக்கரில் வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு அது ஒரு கப் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. நல்லா மசிச்சதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதாவது தேங்காய் வெல்லம் ரெண்டுமே சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க.
நல்லா இந்த மாதிரி அது நல்லா வதங்கி அதில் வரட்டும். நல்லா அந்த வெல்லம் வந்து மெல்ட் ஆகி அந்த தேங்காவோட சேர்ந்து வரணும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இந்த கிழங்கை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே வந்து இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஏலக்காய் தூள் ஒரு ஒரு டீஸ்பூனுக்கும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அவ்வளோதான், இந்த பூரணம் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா இந்த வெல்லத்தோடு இது நல்லா கலந்து வந்து நல்லா வெந்து வரும்பொழுது நல்லாவே நமக்கு பூரணம் ரெடி ஆகிடும். ஆனால் கெட்டியாக நம்மளுக்கு பெசரணும், தளர அப்படியே வந்து பெசரிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் வெல்லம் இலகி கொடுக்குற வரைக்கும் நல்லா பெசரிக்கிட்டே இருங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா பெசரி விடுங்க. இதை பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கெட்டியாக நமக்கு எடுத்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு பூரணம் இருக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக எடுத்து ஒரு தட்டில் போட்டு நான் உருண்டையாக நம்ம பால் ஷேப்பில் புருடி பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போலி செய்ய ரெடி பண்ணலாம். பாருங்கள், நல்லா வந்து கெட்டிப்பட்டு வந்திருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இந்த ஆறுனதுக்கப்புறம் இதை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஆறுனதுக்கப்புறம் உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இந்த மாவையும் உருண்டை உருண்டையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மைதா மாவுனா அப்படியே கையாலேயே வளவளன்னு இருக்கும், நம்மளுக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இது கோதுமை மாவுன்றதுனால நம்ம இந்த மாதிரி த திரட்டுறதை வச்சு நம்ம திரட்டிட்டு அதுக்கப்புறம் மே உள்ளே வந்து பூரணம் வச்சு நம்ம போட்டுக்க வேண்டியதுதான் இந்த போலியை. இப்போ இந்த மாதிரி நான் சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு திரட்டிட்டு நம்ம நடுவில் பூரணத்தை வச்சு நம்ம வந்து இப்போ செய்யலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த புடவை மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டே வந்துட்டிங்கன்னா மேல் மாவை எடுத்துட்டு திருப்பி அப்படியே தட்டி கொடுத்தோம்னா நமக்கு போலி ரெடி ஆகிடும். இந்த மாவை எடுத்துட்டு இதை கரெக்டாக இப்படியே வச்சு நம்ம மேலே வந்து திரட்டிக்க வேண்டியதுதான். இது வந்து விரிசல்லாம் விடாது, ஏன்னா மாவு வந்து சாஃப்டாக இருக்கும்போது நமக்கு அந்த மாதிரி விரிசல்லாம் விடாது. நல்லா அழுத்தம் கொடுக்காம அழகாக திரட்ட திரட்டினிங்கன்னா அழகாகவே வந்துடும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ கல் சூடானோடனே போலியை இந்த மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேன். அதை போட்டு ஃபஸ்ட்டு அடிப்பகுதி நல்லா சூடாகட்டும். மேல் பகுதியில் மட்டும் கொஞ்சம் நெய் தடவுங்க. சூடாகணுன்னே ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்தால் நம்ம போலி சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் இந்த நியூ இயருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஒரு போலியும் கூட சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணுறதுனால. அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.